ஆனால் அப்படி அவர் செய்யவில்லை. கட்சியை உடைத்தார். பல பேர் சொல்றார் கட்சியை உடைத்தார். தந்தை செல்வா கொள்கைக்காக கட்சியை உடைத்தார். பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு கோட்டாபய ராஜபக்சவும் அப்படிதான் சொன்னார். 2019 தேர்தல் நான் சிங்கள மக்களோட வாக்காளர் தான் பண்ணான், நான் சிங்கள மக்களோட வாக்காளர் தான் பண்ணான். இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மே தின மேடையிலே இருந்து நான் அறைகூவல் விடுகிறேன். இராணுவ கையிருப்பிலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். ஆனையிறவு உப்பு, ரஜலுன் கேட்டால் உப்புல ருசி தானே பார்க்கணும், அதுக்கு பேர்ல என்ன இருக்குது? ஏன் ரட்நாயக்க, ஏன் பிமால் ரட்நாயக்க, ஏன் ரட்நாயக்க பேர்? பேரை மாத்துங்கோ, தமிழ் பேரா மாத்துங்கோ. பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு கோட்டாபய ராஜபக்சவும் அப்படிதான் சொன்னார். 2019 தேர்தல் நான் சிங்கள மக்களோட வாக்காளர் தான் பண்ணான், நான் சிங்கள மக்களோட வாக்காளர் தான் பண்ணான். அவர்களுக்கு தான் நான் சேவை செய்வேன், மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் யாருடைய வாக்காள வென்றார்களோ அவர்களே அவரை அடித்து துரத்தினார்கள். புறங்கால் முதுகுல பட ஓடினார், நாட்டை விட்டு பறந்தார். உண்மையாகவே பறந்தார், வானத்தில் பறந்துதான் நாட்டை விட்டு வெளியேறினார். நாடு நாடாக திரிந்தார். 51% கூடுதலாக வாக்கெடுத்து ஜனாதிபதியாகின கோட்டாபய ராஜபக்சவுக்கே அந்த கதி என்று சொன்னால், கேவலம் வெறும் 42% வாக்கெடுத்து வந்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கு என்ன நடக்கப் போகுது? நீங்கள் உங்களுடைய வழிகளை சரி பண்ணாவிட்டால் இதுதான் நடக்கும், இதுக்கு மோசமாகவும் நடக்கும். இன்று காலை பத்திரிகைகளை எடுத்து பார்த்தீர்களானால் தெரியும், 5940 ஏக்கர் நிலம் வடக்கு மாகாணத்திலே அரசுடைமையாக்கப்படுவதற்கு, சுவீகரிக்கப்படுவதற்கு வர்த்தமானியிலே அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி இந்த வர்த்தமானி பிரசுரங்கள் வந்திருக்கிறது. ஒருவருக்கும் சொல்லாமல், சத்தம் சாடி இல்லாமல் மெதுவாக முதலாவது நடவடிக்கை வந்துட்டது. ஆனால் சொல்லுவது என்ன? சொல்லுவதெல்லாம் மக்களுடைய காணிகளை நாங்கள் விடுவிப்போம், விடுவிப்போம், விடுவிப்போம். இதுவரைக்கும் ஒரு அங்குலம் கூட விடுவிக்கப்படவில்லை, ஒரு அங்குல நிலம் கூட விடுவிக்கப்படவில்லை. இரண்டே இரண்டு வீதிகளில் இருக்கிற பேரிகேட்டை தூக்கி விட்டா அது நிலம் விடுவிப்பாங்க. வீதி ஏற்கனவே இருக்குது, அதுலேயும் இறங்க இயலாது, நிப்பாட்ட இயலாது, சைக்கிளில் போக இயலாது, நடக்க இயலாது. ஏறுனா அங்கால தான் போய் இறங்கணும். அதை நான் கூட நில விடுவிப்போம். ரெண்டு பாதையை திறந்து வச்சு போட்டு அனைத்து நிலங்களும் விடுவிக்கப்படும் என்று சொன்ன வாக்குறுதியை இன்று வரைக்கும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அதை விட மோசமாக எல்லாம் செய்கிறார்கள். அதை நிறைவேற்றாமல் இருந்தால் அது நச்சரிச்சு நச்சரிச்சு அதை விடுவிக்கப்படலாம். இது இருக்கிறதையும் கபலீகரம் செய்கிறார்கள். இருக்கிற காணிகளை, மக்கள் பயன்பாட்டுக்காக இருக்கிற நிலங்களையும் திரும்ப கபலீகரம் பண்ணுகிறார்கள், அரசு உடைமையாக்குகிறார்கள், சுவீகரிக்கிறார்கள். உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியிலே பிரசுரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்படுகிற மக்கள் நினைவு கூறுகிற நாள் இந்த மே நாள். தொழிலாளர் வர்க்கமாக இருக்கலாம், எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிற காரணத்தினாலே ஒடுக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம், வேறு என்ன காரணங்களினாலே ஒடுக்கப்படுகிறவர்களாக, அவர்களுடைய விடிவுக்காக குரல் கொடுக்கிற நாள் இந்த மே நாள். ஆகையினாலே இந்த மே தினத்திலே ஜனாதிபதிக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறோம். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதை எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மே தின மேடையிலே இருந்து நான் அறைகூவல் விடுகிறேன். உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த வர்த்தமானி மீள கைவாங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் யாழ் மண்ணுக்கு, வடக்குக்கு நீங்கள் இனிமேல் வராமல் பண்ணுவோம். இங்கே காலடி எடுத்து வைக்க முடியாமல் பண்ணுவோம். இப்படியாக பொய்யாக எங்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் செயற்பட ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே தான் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மே தினத்திலே நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது வழக்கம். இந்த மே தினத்திலே பிரதானமான அறைகூவலாக நாங்கள் விடுவது இத்தனை இந்த சுவீகரிப்பு காணிகள், அந்த அறிவிப்புகள் அனைத்தும் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும். ஏற்கனவே இராணுவ கையிருப்பிலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். விடுவிக்கிறோம் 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 சொல்லிக்கொண்டு இருக்கிறதையும் எடுத்துக்கொண்டு போறதுக்கு நாங்கள் ஒருபோதும் இணங்க மாட்டோம். அதுக்கு நாங்கள் ஒத்து வர மாட்டோம். இரண்டாவது, விலைவாசி உயர்வை பாருங்கள். சீனியை விட உப்புக்கு விலை கூடிட்டு. ரஜேலுணு என்று சொன்னபடியால் தான் இந்த விலை.
கேவலம். இங்கே வந்து பேசுகிற போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்ல மொழி முக்கியம், தமிழ் மக்களுடைய மொழி முக்கியம், தமிழ் மக்களுடைய மொழியிலே அவர்கள் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும், அவர்களுக்கு கடிதங்கள் தமிழ் மொழியிலே வர வேண்டும், அதை நான் உறுதி செய்வேன். இப்படியாக சொன்ன ஜனாதிபதி அந்த ஆட்சி ரஜலுணு ஆனர உப்பு ரஜலுணு கேட்டால் உப்புல ருசி தானே பார்க்கணும், அதுக்கு பேர்ல என்ன இருக்குது, பேர்ல என்ன இருக்குது, ருசி நல்லா இருக்கான்னு பார்த்து போட்டு சந்தோஷமா இருங்கோ. அதான் விமல் ரட்நாயக்க சொல்ற பதில். எங்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் நல்ல ஒரு பதில் கொடுத்திருக்கிறார், கேட்டிருக்கிறார். அப்படின்னா உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ் பேர்களை வையுங்க வேணும். அப்படின்டா உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ் பேர்களை வைங்க, பேரில் ஒரு பிரச்சனை இல்லைன்னா தமிழ் பேரை வையுங்க. சத்தியலிங்கம் பண்ண வைங்கோ, சுந்தரலிங்கம் பண்ண வைங்கோ, கனகசபாபதி வைங்கோ, பேரில் ஒன்றும் இல்லைன்னா அப்படி செய்யுங்க. ஏன் ரட்நாயக்க, ஏன் பிமால் ரட்நாயக்க, ஏன் ரட்நாயக்க பேர், பேரை மாத்துங்கோ, தமிழ் பேரா மாத்துங்கோ. அது செய்ய மாட்டீங்க. எங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுகிறார்கள், பேர்ல என்ன இருக்கு, பேர்ல எனக்கு உப்பட இந்த மோசமான நடவடிக்கை எல்லாம் நடக்கிறது இந்த 6 மாத காலத்துக்குள்ள. இந்த 6 மாத காலத்துக்குள்ளே இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால், தேர்தல்கள் வருகிற காலத்துல கூட இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால், இனி என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதற்காக யோசிச்சு பாருங்க. ஆகையினால இப்ப நான் விலைவாசியை பற்றி சொல்லிவிட்டு உப்புல கதைக்க போயிட்டேன். உப்புட விலை கூட சீனியை விட நாளாந்தம் விலைவாசி ஏறிக்கொண்டு போகுது. தேர்தல் பூச்சாண்டிகளுக்கு எங்களுடைய மக்கள் அசைகிறவர்கள் அல்ல. தேர்தல் வருதுன்னொடனே அதை குறைக்கிறேன் இதை குறைக்கிறேன், ஏன்னா அடி முட்டாள்களா மக்கள். சர்வதேச நாணய நிதியத்திடத்திலே நாங்கள் போகவே கூடாது என்று சொன்னவர்கள், இடதுசாரி கொள்கையுடையவர்கள், இந்த முதலாளித்துவ நிறுவனங்களிடத்திலே உதவிக்கு போகக்கூடாது என்பதை அவர்களுடைய அடிப்படை கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தேர்தல் காலத்திலே என்ன சொன்னார்கள்? அது போயிருக்கிறது, அதை நாங்கள் மாற்றி அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு மாற்றமும் கிடையாது. சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள்ல ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு விதமான மாற்றமும் இல்லை, ஒரு டொட்டோ கொமா கூட மாற்ற இல்லை. நான் வேறொரு கூட்டத்திலையும் சொல்லியிருந்தேன், உள்ளூர் கடன் மறுசீரமைப்பு என்ற போர்வையில ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் செய்த மிக மோசமான ஒரு செயல், ஊழியர் சேமலாப நிதியிலே இருந்து மட்டும்தான் அந்த கடன் மறுசீரமைப்புக்கான பணம் முழுக்க எடுக்கப்பட்டது. வங்கிகளும் மற்ற நிறுவனங்களும் 30-32 வீத வட்டியை பெறுகிற வேளையிலே ஊழியர் சேவநாம நிதிக்கு 9% வட்டியை கொடுக்கிறார்கள் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்துவிட்டு நாங்கள் உங்களுடைய பணத்தை எடுக்கலையே, உங்களுடைய முதலீடு அப்படியே இருக்கு, அதை விட 9% வட்டியும் தாரம். ஏன் 9%? அதே காலத்தில் அதே விதமாக ட்ரெஷரி பாண்ட்ஸ் என்று சொல்லுகிற விடயங்களிலே முதலீடு செய்த வங்கிகளுக்கும் மற்றவர்களுக்கும் 30-32% வட்டி கொடுக்கிறார்கள். கொடுத்து கொண்டு ஊழியர்களுக்கு 9% என்று அதான் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு. சத்துரங்க அபயசிங்க என்ற ஒரு பிரதி அமைச்சர், இப்ப பிரதி அமைச்சர், அந்த கடன் மறுசீரமைப்பு செய்த போது இது தொழிலாளர்களுக்கு செய்கிற துரோகம், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். அவருடைய சட்டத்தரணி நான் 5-6 நாட்களாக அவருக்காக ஆஜராகி அந்த வழக்கை கொண்டு சொன்னேன். இது தொழிலாளர் வர்க்கத்துக்கு செய்யப்படுகிற அநீதி. அவர்தான் என்னுடைய கட்சிக்காரன், அவருக்காக நான் நீதிமன்றத்தில் வாதாடினேன். இன்றைக்கு அவர் பிரதி அமைச்சர். அந்த கடன் மறுசீரமைப்பை மாற்றி அமைக்கல, அப்படியே தான் இருக்குது. சர்வதேச நாணய நிதியோட அதே விதத்தில் தான் எல்லாம் போகுது. தங்களை இடதுசாரிகள் என்று காட்டிக்கொண்டு முதலாளி வர்க்கத்தை விட மோசமாக செயற்படுகிற ஆட்சியாளர்கள் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறார்கள். லெனினிச கோட்பாடு தான் சகல மக்களுக்கும் பிரிந்து போகிற உரிமையோடு கூடிய ஒரு உரித்து உண்டு, சுயநிர்ணய உரிமை. இந்த சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே ஒரு லெனினிச கோட்பாடு ஆனபடியினால் தான் ரோஹண விஜயவீர 82ஆம் ஆண்டு 1982ஆம் ஆண்டு முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டிலே நடந்த போது உங்களுடைய ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீர மேடை மேடையாக சொன்னார், தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே சுய நிர்ணய உரிமை உண்டு உண்டு என்று சொன்னார். ரோஹண விஜயவீர சொன்னார் ஜனாதிபதி தேர்தல் 82ஆம் ஆண்டு. ஏனென்றால் அது லெனினிச கோட்பாடு. நீங்கள் உண்மையான இடதுசாரிகளாக இருந்தால் ஒரு மக்களுக்கு, ஒரு தேசிய இனத்துக்கு, ஒரு தேசத்துக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு என்பதை சொல்லுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் இடதுசாரிகள் இல்லை, இல்லாவிட்டால் நீங்கள் இடதுசாரிகள் இல்லை. பொய்யாக சிவப்பு சட்டை அணிந்த பட்ட பட்டம் சிவப்பு இடதுசாரியாகி விடாது. நாங்கள் தான் இடதுசாரிகள், நாங்கள் தான் இடதுசாரிகள். சுயநிர்ணய உரித்தை வலியுறுத்துகிறோம். தொழிலாளர்களுடைய உரிமைகளை அடிப்படை உரிமைகளாக நாங்கள் வற்புறுத்துகிறோம்.
அதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நாளாகிய இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த மேடையிலே இருந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிற செய்திகள் அவைதான். உங்களுடைய தொழிலாளருக்கு நன்மை பயக்கிற இடதுசாரி கொள்கை என்று சொல்லி அதை முழுவதுமாக கைவிட்டு விட்டீர்கள். திரும்ப வாருங்கள், இடதுசாரி கொள்கைக்கு வாருங்கள், முதலாளித்துவ கொள்கையை விட்டு விலகி வாருங்கள். உண்மை முகத்தை காண்பித்து மனம் மாறி திரும்ப உங்களுடைய பழைய உங்களுடைய ஆரம்பத்துக்கு வாருங்கள். நாங்கள் எங்கள் ஆரம்பத்திலே தான் நிற்கிறோம். நாங்கள் சமஷ்டிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, இன்றைக்கும் ஆரம்பத்திலே தான் நிற்கிறோம். அதே கொள்கையோடு தான் நிற்கிறோம். மற்றவர்களை போல இதை சமட்டி சமட்டி என்று சொல்லி கேலி செய்துவிட்டு இன்றைக்கு ஏதோ தாங்கள் தான் சமஷ்டி என்று சொல்கிறவர் அல்ல. நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் தான் சமஷ்டி கட்சி. அரசாங்க கட்சிக்கு நாங்கள் சொல்றது, திரும்ப வாருங்கள், உங்களுடைய அடிப்படைக்கு வாருங்கள், லெனினிச கோட்பாட்டோடு வந்து சேருங்கள், முதலாளித்துவத்தை உடைத்தறியுங்கள், தொழிலாளர்களுக்கு சரியான சன்மானத்தை கொடுங்கள், சம்பள உயர்வை கொடுங்கள். மூன்றாவது கோரிக்கை, வாக்கு பண்ணிய சம்பள உயர்வை கொடுங்கள். அப்படியாக நீங்கள் திரும்பி வராவிட்டால் நீங்கள் மக்கள் முன்பாக செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படும். கோட்டாபயக்கு 2 வருட காலம் அவகாசமாக கிடைத்தது, உங்களுக்கு அதுவும் கிடைக்காது. ஆகையினாலே இதை சொல்லுவதற்கு தார்மீக உரிமை இலங்கை தமிழரசு கட்சிக்கு உண்டு. இந்த நாட்டிலே இருக்கிற எந்த கட்சிக்கும் இல்லாத தார்மீக உரிமை இலங்கை தமிழரசு கட்சிக்கு உண்டு. இடதுசாரிகள் என்று சொல்லி சொல்லி இருந்தவர்கள் எல்லாம் செய்தது. சாயந்தரம் சொன்னார், கொள்விநாடு சில்வா எல்லாம் சொல்லி போட்டு கடைசியாக 72வது ஆண்டு முதலாவது குடியரசு அரசியலமைப்பையும் அவர்தான் வரைஞ்சார், இடதுசாரி கொள்கைக்கு மூட்டு மாறாக. வாசுதேவ நாணயக்காரவும் 82ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அவரும் சொன்னார், தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. பிறகு என்ன வழியாக அவரும் போய் சேர்ந்தார் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்காகவும் ஒடுக்கப்படுகிற சகல மக்களுக்காகவும் ஒரே கொள்கையோடு குரல் கொடுக்கிற ஒரு கட்சி இந்த நாட்டில் இருக்குமாக இருந்தால் அது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். ஆகையினாலே இந்த கோரிக்கைகளை, இந்த அறைகூவல்களை யாழ்ப்பாணத்திலே இருந்து அரசாங்கத்துக்கு இந்த நாளிலே விடுகிறதற்கான தார்மீக உரிமை எங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம்.